ஃபுல்லா கண்காணிக்கணும்னா இங்க தமிழக அரசின் மேல் உச்சநீதிமன்றத்துக்கு நம்பிக்கை இல்லை. அப்ப மறுபடியும் டிஎன்ஏ டெஸ்ட்ன்ற கான்செப்ட்ல உச்சநீதிமன்றம் ஆர்டரும் பதிச்சியா பணத்தை எடுக்கணும். அவருக்கு வந்து அரசியலுக்கு நிக்கிறதுக்கான எந்த நிலைத்தன்மை இல்ல, தலைமை பண்பு இல்லை.
தலைமை பண்பு
இதெல்லாம் சொல்றதுக்கு நீதிபதிக்கு யாருங்க கொடுத்தது? நீதிபதி வானத்துல இருந்து குதிச்ச தேவதரா, தேவ தூதர்களா? கரூர் சம்பவத்துல தன்னுடைய குழந்தையும் தன்னுடைய மைத்துனனையும் இழந்த பிரபாகரன் செல்வகுமார் அப்படின்னு ஒரு தனிநபர் மனுவை மேற்கோள் காட்டுறாங்க. நாங்கள் தோற்ற மாதிரி ஈயம் பூசின மாதிரி இருக்கும், பூசாத மாதிரி இருக்கிற மாதிரி தன்னுடைய அடிமை ஊடகங்களும் அடிமை டிஜிட்டல் மீடியா வைத்துக்கொண்டு நீங்க எப்படிங்க இதை வழப்பீங்க? மதுரை எல்லைக்கு உள்பட்ட கரூர் வழக்கை நீங்க எப்படிங்க சுமோட்டா உங்களுக்கு பொதுநல வழக்கு உங்களுக்கு கொடுத்தா கிரிமினல் வழக்கா மாத்துறது உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாரு? உங்க மடியில கணம் இல்லை, ஏன் பயப்படுற? நாங்க சாத்தான்குளம் கொடுத்தோம்ல, நாங்க வந்து மௌலிவாக்கத்துக்கு கொடுத்தோம்ல. கண்ணு முழிச்சு கண்ணு முழிக்க 40 பேர் சாகுறான். கண்ணு முழிச்சு கண்ணு முழிக்கிறோம் 40 பேர் குடல் காய வருது. கண்ணு முழிச்சு கண்ணு அடிக்கிறோம் 40 பேரையும் போடத்தை ஏறிச்சிட்டேன். என் குழந்தைய என் மைத்தனுன்னு இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்கன்னு எனக்கு தெரியல. மாநில அரசு கிடக்கிற விசாரணை மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் சிபிஐ விசாரணைக்கு நான் தான் போனேன்.
vijay பிரச்சார கூட்டத்துக்கு நான், என் பாப்பா, என் மாப்பிள்ளை 3 பேரும் போனோம். போனதில் 2 பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல.
எனக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா அந்த திமுகவோட ஒன்றிய செயலர் ரகுநாதன் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காரு.
பேசி வீடியோ போட்டு.
உடனே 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 எல்லாமே பண்ணுச்சு. உடனே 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 10 லட்ச ரூபாய் காலையில திமுக இந்த வழக்கில் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அண்ணா நகர், கள்ளக்குறிச்சி மாதிரி எங்கெங்கு கொட்டுப்பட்டு இந்த சிபிஐ விசாரணைக்கு அப்ரூவ் ஆன பிறகு
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோடு வெங்கடேசன் அரசியல் விமர்சகர் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
சார், இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகள், வெளிவரக்கூடிய வீடியோக்கள் அப்படிங்கிறது பலதும் பல வகையான தகவல்கள் இருக்கு. குழப்புறது. ஒரே நபரு தாக்கல் பண்ணாங்கன்னு சொல்றாங்க, இல்ல யாருமே என்னைய வந்து நிர்பந்திக்கல நானா தான் பண்ணேன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாங்க, இல்ல எப்படியாவது வாபஸ் வாங்கிக்கணும்னு சொல்லி வீடியோ வருது. செல்வராஜ்ன்ற பேர்ல நிறைய வீடியோக்கள் உலா வருது எக்ஸ் வலைதளத்துல. இந்த சிபிஐ விசாரணைக்கு பின்னாடி, அந்த மனுவை தாக்கல் செய்தவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்புலம் என்ன?
அது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, திமுக வந்து தான் ஒரு இதுல தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா பொது வழியில நாங்க தோல்வி அடைஞ்சிட்டோம்னு சொல்லி மனப்பூர்வமா ஏத்துக்கவே மாட்டாங்க. வார்த்தைகள்ல விளையாடுறதுல வல்லவர்கள். தன்னிடம் இருக்கக்கூடிய அடிமை ஊடகங்களையும் தன்னிடம் இருக்கக்கூடிய அடிமை டிஜிட்டல் மீடியாவை வைத்து அவர்களை வந்து உத்தம புத்தர்கள் மாதிரி பொது வழியில கோடிட்டு காட்டுவாங்க. உங்களுக்கு சின்ன உதாரணம் சொன்னா புரிஞ்சுப்பீங்க. எடப்பாடி அவர்கள் ஆட்சியில தண்ணி வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு அப்படின்றப்ப சாதாரணமா ஒரு தண்ணி வீட்டுக்குள்ள வருது அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா வீட்டுக்குள் தண்ணி புகுந்து விட்டது, மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து விட்டார்கள், இயல்பு நிலை மாறிவிட்டது, மக்கள் வந்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, அப்படி இப்படின்னு பிளாஷை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். குழந்தைகள் எல்லாம் தண்ணியில் தத்தளிக்கிறது அப்படின்னு அடிப்பான். இதே dmk பீரியட்ல தண்ணி வீட்டுக்குள்ள வந்து இதே மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்தா பாருங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் விளையாடுகிறார்கள் தண்ணியில் குதித்து, எப்படி நம்ம குழந்தைகள் சந்தோஷமாக இந்த மழையை எதிர்கொள்கிறார்கள் அப்படின்னு. இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம், தனக்கு என்ன நடக்கிறதோ அதை தனக்கு சாதகமா மாற்றுறதுல வல்லவர்கள். இப்ப சிபிஐ விசாரணையில இங்க மாநில அரசு நியமித்த ஒரு தனிநபர் ஆணையம் அருணா ஜெகதீசன் குழுவும் அஸ்ரா கார்க் நியமிச்ச வந்து ஸ்பெஷல் டீம் குழுக்கான விசாரணைக்கு தடை, நீங்க அப்படியே ஓரமா போய் நில்லுங்க, நாங்க ஒரு குழு கொடுக்குறோம். அஜித் தோரசி ஏதோ ஒரு ஜட்ஜு, ஒரு தனிநபர் ஜட்ஜும் அஸ்தோகி, அஜித் ரஸ்தோகின்ற ஒரு தனிநபர் ஜட்ஜி பேர் ஒரு இதுவும், 2 தமிழர்கள், 2 IPS சேர்ந்து 3 பேர் கொண்ட ஸ்பெஷல் டீம் நாங்கள் கொடுக்குறோம்.
ரஸ்தோகி
அந்த ஸ்பெஷல் டீம் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு மாதம் மாதம் வந்து நீங்கள் அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், விசாரணை பற்றி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எல்லாருமே ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி சிபிஐ எடுத்து திமுக இந்த வழக்கை பொறுத்தவரையும் உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கிடைக்காதுன்னு நினைச்சிருந்தாங்க. அந்த அப்ரூவல் கிடைச்சது திமுகவுக்கு மிகப்பெரிய தோல்வி.
இது
முடிச்சிடறேன். 2 நாள் முன்னாடி தான் ஒரு பெரிய தோல்வி திமுக சந்திச்சது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இதே மாதிரி நடந்துச்சு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சென்னை உயர்நீதிமன்றத்துல சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்றாங்க. அது தடை கேட்டு அங்க போறாங்க. உச்சநீதிமன்றம் சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொல்லி அந்த தடையை உடைக்குது. கள்ளக்குறிச்சியிலும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லணும். கள்ளக்குறிச்சியில 67 பேர் சேர்த்ததுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்புது. காவல்துறையிலிருந்து எட்டி பார்க்குற தூரத்துல தான் சாராயம் காய்ச்சறாங்க. அவங்க காவல்துறை அதிகாரிகள் தெரியாதா? அப்ப நீங்களே விசாரிச்சு நீங்களே சிபிசிஐடியில விசாரிச்சோம் நாங்க எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதுக்கு சிபிஐ விசாரணைக்கு நாங்க பரிந்துரைக்கிறோன்றாங்க. தடை கேட்டு எங்க போறாங்க? உயர்நீதிமன்றம் போறாங்க. அங்கேயும் மண்டையிலே அடி, இல்ல சிபிஐ தான் விசாரணை, திருப்பி வராங்க. இங்க அண்ணா நகர் பாலியல் குழந்தைகள் பாலியல் வழக்கு வரப்ப நாங்களே நிறைய போலீஸ் அதிகாரிகள் அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல, பயந்து நாங்களே இங்க வந்து நாங்க கண்டுபிடிச்சிக்கிறோம், சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றது. சென்னை உயர்நீதிமன்றம் இல்லை, இது வந்து போலீஸ் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ தான் விசாரிக்கணும்னு ஆணையிடுது. மறுபடியும் எடுத்துட்டு எங்க போறாங்க? உயர்நீதிமன்றம் போறாங்க. அங்கேயும் ஒரு கொட்டு கொட்டி சிபிஐ தான் விசாரணை நடக்கணும். இது வந்து ஏன் நடக்குதுன்றதை முதல்ல புரிஞ்சுங்க. எடப்பாடி அவர்கள் ஆட்சி செய்யறப்ப இங்க சிபிஐ வழக்கு யார் வேணா எடுத்துக்கலாம். ஏன்னா அப்ப வந்து ஒரு மாநிலத்துக்குள்ள சென்ட்ரல் கவர்மெண்டான சிபிஐ உள்ள வந்துச்சுன்னா மாநில அரசினுடைய அப்ரூவல் பெறணும், சரிங்களா?
அனுமதி. ஆமா,
எடப்பாடி அவர்கள் ஃப்ரீயா கொடுத்தார், அப்ரூவல் வேணா நீங்க பண்ணிக்கலான்றார். நீங்க வந்து JAYALALITHA ஆட்சி காலத்திலே மௌலிவாக்கத்துல அந்த பில்டிங் விழுந்ததாகட்டும், இன்னும் பொள்ளாச்சி வழக்காகட்டும், நம்ம இரட்டை குல வழக்கு, பெனிக்ஸ் இது சாத்தான்குள வழக்காகட்டும், அவ்வளோ சிபிஐ கேட்டோம்னா ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டாங்க. நீங்க சிபிஐ எடுத்து பண்ணிக்கங்கன்னு மாநில அரசே கொடுக்கல, அவங்க சிபிஐ எடுத்துக்கலாம்.
மாநில அரசே கொடுத்துருச்சு, எடுத்துக்கலாம்.
அந்த ஜெனரல் அப்ரூவல் இருந்துச்சுன்னா சிபிஐ மாநில அரசு கேட்க கூட இல்லை.
ஓகே, வெஸ்ட் பெங்கால்ல எப்படி ஒரு தடை போட்டிருந்தாங்களோ அது போல Tamil Nadu ல இருக்கு.
வெஸ்ட் பெங்கால்ல முதல் முதல் மம்தா தடை பண்ணாங்க. சிபிஐ நீ வந்து எங்க இதுல காலை வைக்கணும்னா, அதுவும் வந்து சாரதா சிட் ஃபண்ட்ல சிபிஐ உள்ள வந்துச்சு அங்க வெஸ்ட் பெங்கால்.
மாநில அரசின் அனுமதி பெற்றுத்தான் சிபிஐ.
அப்ப ஒவ்வொரு வாட்டியும் நம்மள கேட்காம நேரா இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்களோ அவங்க, அது சட்டத்துல இடம் இருக்கு. எங்க சிபிஐ விசாரணை வேணும்னா நீங்க எங்க மாநில அரசினுடைய அனுமதி பெறணும். அது செக் வச்சோன்னே இங்க ரேவந்த் ரெட்டி இங்க வச்சார், எங்க தெலுங்கானால வச்சார். அதை பார்த்துட்டு மாண்புமிகு முதலமைச்சர் திரு mk stalin இங்க வச்சார். இப்ப இன்கேஸ் இங்க அந்த அனுமதியை பெறணுன்ற தடை இல்லைன்னா நம்ம மாநில அரசு கிட்ட கேட்க தேவையில்லை, நேரா சிபிஐ உள்ள வந்துரும். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய Tamil Nadu தலைவராக ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்து தேசிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி. மாயாவதி வந்து யூபியில 2 முறை முதலமைச்சராக இருந்தாங்க. கிட்டத்தட்ட பட்டியலின சகோதரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவியா பார்க்கப்பட்டாங்க. அந்த கட்சியினுடைய தலைவர் இங்க கொல்லப்பட்டாருன்னா மாயாவதி நேரா இங்க வராங்க. அப்ப அது நேஷனல் News ஆகுது, நல்லா தெரிஞ்சுங்க, நேஷனல் News ஆகுது. யூபி போகுது, எல்லாம் மாநிலம் ஃபுல்லா பகுஜன் சமாஜினுடைய பிரசிடென்ட் கொல்லப்பட்டார் கொல்லப்பட்டார்னு போறப்ப நேஷனல் News ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்கா சிபிஐ உள்ள வந்துரும்.
சிபிஐ ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இது வந்து பெரும் கொந்தளிப்பா வருதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, தடை இங்க வச்சதுனால சிபிஐ பர்மிஷன் கேட்டு நிற்கும், நாங்க எடுத்துக்கலாமா? அப்ப இல்ல நீங்க எடுத்துக்க முடியாது, நாங்களே பண்ணிக்கிறோம். அப்ப என்ன பண்ணுவாங்க, எதிர்த்தரப்பு, நீ பண்ண, நீ கொலை நடந்தது Tamil Nadu ல, சுத்தி கொன்னது Tamil Nadu ல, வானத்துல எவனோ கூச்சி வந்து கொன்னானா, Tamil Nadu டை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்களுடைய ஈடுபாடோ போலீஸ் அதிகாரியோட துணையோடையோ இங்க இருக்கக்கூடிய ரவுடிகள் ராஜ்யத்துல யாரோ ஒருத்தர் கொலை பண்ணிருக்காங்க. சுற்றி சுற்றி எல்லாம் எங்க இருக்கிறாங்க? Tamil Nadu அரசு அதிகாரிகள், Tamil Nadu காவல்துறை சம்பந்தப்பட்டவர்கள், Tamil Nadu ரவுடிகள். இது எல்லாம் Tamil Nadu டை சேர்ந்த ஒரு கேடரை விசாரிச்சா எப்படி தீர்ப்பு எப்படி வந்து நியாயமா இருக்கும்? எங்களுக்கு சிபிஐ விசாரணை கொடுங்க. இப்போ வந்து சென்னை டெல்லியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் எவ்வளவு தெளிவா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு நீதிபதி 2 தமிழர்கள் அல்லாத ஐபிஎஸ், நல்லா தெரிஞ்சுங்க. அதுல கூட ரொம்ப அழகா செக் வைக்கிறாங்க. சரி நம்ம ஊர் தானே பாத்துக்கலாம் அப்படின்னு கூட 2 தமிழர்கள் அல்லாத ஐபிஎஸ் வச்சு பண்ணுனா அவன் வந்து ஒன்லி இங்க என்ன நடந்து அதை மட்டும் கான்சென்ட் பண்ணுவான். என் மாமா அவரு, என் சொந்த ஊர் இது,
ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமா இவங்க ஏதாவது தவறு செய்வார்களா, அதற்கான வாய்ப்பை கொடுக்க கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு கொடுத்திருக்குன்னா, தமிழக அரசனுடைய மாண்பு, தமிழக அரசனுடைய புகழ், தமிழக அரசனுடைய எங்க இருக்குன்றது ஒரு கேள்வி வருது.
கொடுக்க கூடாது. ஆமா, உச்சநீதிமன்றம் எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, மான ஈனம் எல்லாமே போயிடுச்சு. தமிழக அரசு மேல் நம்பிக்கை இல்லைதாங்க அந்த தீர்ப்போட சாராம்சம். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அவர் தலைமையிலையும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் அவருடைய தலைமையிலும் விசாரணை நடத்தி சிபிஐ பண்றத எங்களுக்கு நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லணும்ன்றாங்க. உச்சநீதிமன்றத்தை கண்காணிக்குன்றாங்க. இது எவ்வளவு பெரிய அப்படின்னா என்ன அர்த்தம்னா, Tamil Nadu அதெல்லாம் எல்லாமே இருக்கணும், ஃபுல்லா கண்காணிக்கணும்னா இங்க தமிழக அரசின் மேல் உச்சநீதிமன்றத்துக்கு நம்பிக்கை இல்லை, தமிழக அரசினுடைய அதிகாரிகள் மேல் உச்சநீதிமன்றத்துக்கு நம்பிக்கை இல்லை.
சும்மா சிபிஐ விசாரணைக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அது.
உச்சநீதிமன்றம் நிறைய கேள்வி எழுப்பியிருக்கிறது தனி. எதுக்கு நீங்க அவசர அவசரமா 45, 41, 42 பேர் உடல் கூராய்வு பண்ற, நைட்டோ நைட்டா பண்ண, அதுக்குள்ளேயும் டாக்டர்ஸ் எங்க வந்தாங்க? அதுக்கு ஒரு சப்பையான ஒரு காரணம் சொல்றாங்க. பக்கத்துல ஒரு கான்ஃபரன்ஸ்ல இருந்தாங்க, எல்லாரையும் வர சொல்லிட்டோம். அப்ப 40 பெட் அங்க இருக்குதா? விடிய காலம் 4-5 மணிக்கு நீ எதுக்கு பணத்தை போய் எரிக்கிற? இதெல்லாம் விடை தெரியாத கேள்விகள். இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும். அதெல்லாம் விடை வரும். இப்ப வந்துச்சுல ஸ்பெஷல் டீம் வந்துச்சுல, எஸ்ஐஆர் வந்துச்சுல, இவங்க உள்ள வந்தாலும் வந்துரும்.
சார் இந்த இடத்துல ஒரு டவுட் சார். இப்ப என்னன்னா மறுபடியும் மீண்டும் உடற்கூறாய்வு அப்படிங்கிறதுக்கு இங்க வாய்ப்பே இல்லை. இல்ல
அதை தாங்க அவங்க பண்றது. இவங்க இதெல்லாம் நடக்கும் தமிழக அரசுக்கு தெரியுங்க. நல்லா கேளுங்க, தமிழக அரசுக்கெல்லாம் எதுவும் தெரியாம இருக்காது. இந்த மாதிரிலாம் பண்ணா இந்த எதிர்வினை வரும். இன்னைக்கு நேத்தாங்க அரசியல் இருக்காங்க, 70 வருஷமா இருக்கிறாங்க அவங்க அரசியல்ல, எல்லாமே தெரியும். அப்ப மறுபடியும் டிஎன்ஏ டெஸ்ட்ன்ற கான்செப்ட்ல உச்சநீதிமன்றம் ஆர்டர் புதைச்சியா பணத்தை எடுணுவான்.
அதான் சொல்றேன்
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுவான், புதைச்சிட்டாங்க, புதைச்சா பரவாயில்ல, ஒன்னும் அழுகி இருக்காதுன்னா.
சார். இப்போ ஒரு உடலை தகனம் பண்றது அப்படிங்கிறது வந்து அந்த குல வழக்கம், அந்த ஜாதியில அந்த குலத்துல என்ன வழக்கமோ அதான் செய்வாங்க. பெரும்பாலும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணா எரிப்பாங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு சிலர் வந்து இல்ல எங்களுக்கு புதைக்கிறதாங்கன்னு சொன்னா புதைச்சுதானே சார் ஆகணும்.
இப்ப எங்க இதுலயே நாங்க வந்து புதைப்பாங்க. நாங்க விஸ்வகர்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க, எரிக்க மாட்டோம்.
ஆனா எல்லாருமே எரிக்கப்பட்டிருக்காங்க, எரிப்பதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்காங்கன்ற விஷயம்.
இஸ்லாமிய சகோதரர்கள் யாருமே எரிக்க மாட்டாங்க. இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் புதைப்பாங்க. ஹிந்து சமயத்துல இப்ப நாங்க விஸ்வகர்மா இருக்கோம், நாங்க புதைப்போம். எங்களை மாதிரி சில கேஸ்ட் ஒன்லி புதையல் தான், எரிக்க மாட்டோம். இப்ப என்ன பண்றாங்க இவங்க, அவசர அவசரமா வந்து நைட்டே நைட்டே பண்றேன்றாங்க. பண்ணாங்களா என்னன்னு தெரியல, அது தனி கதை, விசாரணை வரும். எதுக்கு விடிய காலம் 4, 4:30 மணிக்கு எரிக்கணும்?
யாராவது வந்து பார்க்கணும், முகத்தை கடைசியா பார்க்கணும், ஒரு அகால மரணம் இது.
நான் ஏற்கனவே உங்கள்ட்ட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், இந்த அரசு வந்து உடனே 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 எல்லாமே பண்ணுச்சு. உடனே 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 10 லட்ச ரூபாய் காலையில 11 மணிக்கு இன்சிடென்ட் நடந்து நைட்டு 9-10 மணிக்கு 4 மணிக்குள்ள உடற்காய் பண்ணி எரிச்சாச்சு. விடிய காலை 6 மணிக்கு போனதுக்கு மேல 10 லட்ச ரூபாய் செக்கு. 8 மணிக்கு அருணா ஜெகதீசன் வீட்டு வாசல் நிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு சொல்லு. மறுபடியும் அவங்க கிளம்பிங்க வராங்க. ஏன் உடனே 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 இவ்வளவு ஸ்பீடு எதுக்கு? இது ஒரு கேள்வி எழுதா. இப்ப என்ன இவங்க நல்லா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இன்றைக்கு வந்து இந்த bjp சார்பாக மணி அவர்களும் உமானந்தன் பண்ண ஒரு வழக்காகட்டும், ADMK சார்பில் சில வழக்கறிஞர்கள் பண்ணதாகட்டும், மற்ற பொதுநல வழக்கு பண்ணதெல்லாம் பார்த்தா கூட உச்சநீதிமன்றம் எந்த தீர்ப்புல என்ன தெளிவாக சொல்லியிருக்குன்னா, Tamil Nadu டில் பிறந்த எந்த குடிமகனை பாதுகாக்க வேண்டிய கடமை அந்தந்த அரசுக்கு உண்டு. அது தவெக வந்தாரு வராரு போல, அவர் லேட்டா வந்தாரு லேட்டா வரல, வண்டி வந்துச்சு கூட்டம் வந்துச்சு, அதற்கெல்லாம் வரவே மாட்டேன். குடிமக்கள் பொதுநிலையில வந்து பொது வழிக்கு வந்துட்டாங்கன்னா அவரை பாதுகாத்து அவரை நல்லபடியா கவனித்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது யார் பொறுப்பு? இந்த அரசின் பொறுப்பு. அப்ப இந்த அரசு குடிமக்களின் பாதுகாப்பை காக்க தவறி விட்டது அப்படின்னு தீர்ப்புல முடிச்சிட்டு இந்த அரசு மேல நம்பிக்கை இல்லை நேரடியா அவங்க சொல்லல, நேரடியா சொல்லல. நம்பிக்கை இருக்கா இல்லைன்ற கான்செப்டே வராம நம்பிக்கை இல்லைன்றதை உள்வாங்கிட்டு அது சம்பந்தமான எல்லா அதிகாரிகளும் நியமிக்கிறாங்க. இந்த அரசு சம்பந்தமான ஒரு ஆளை கூட எடுக்கல கையில. அப்ப அவங்க எடுத்த மனுலே ரொம்ப பிரமாதமான ஒரு மனு, ஒரு பொதுநல மனுல இந்த கரூர் சம்பவத்துல தன்னுடைய குழந்தையும் தன்னுடைய மைத்துனனையும் இழந்த பிரபாகரன் செல்வகுமார் அப்படின்னு ஒரு தனிநபர் மனுவை மேற்கோள் காட்டுறாங்க. தன்னுடைய குழந்தைய இழந்திருக்காரு, மைத்துனர் இழந்திருக்காரு, அவங்க அம்மாவோட தனியா இருக்கிறாரு, இந்த மனுவை நாங்க கன்சிடர் பண்றோம்னு சொல்லி அதை தான் எடுத்து மேற்கோள் காட்டி போறாங்க. இவங்க தோத்துட்டாங்கன்ற மேட்ரு உள்ளே வரல.
இல்ல, தோத்துட்டாங்க என்ன சொல்றது? ஒரு சிபிஐ விசாரணை, அதை வந்து மேற்பார்வையிடுவதற்கான உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் அப்படின்றதே தோத்துட்டாங்கன்றது எப்படி சொல்ல முடியும்?
இல்லைங்க, நீங்க இங்க Tamil Nadu போலீஸை நம்பாம தானே சிபிஐ நீங்க போறீங்க. சிபிஐ போறப்ப Tamil Nadu போலீஸ் நம்பிக்கை இல்லைன்ற வாதத்தை சென்னை உச்ச நீதிமன்றம் ஏத்துக்குதுல்ல, ஏத்துக்கிட்டு சிபிஐ உத்தரவிட்டா அப்ப உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு தானங்க அர்த்தம்.
சோ கேக்குறாங்கன்றதுக்காக சிபிஐ விசாரணை இல்ல, சிபிஐ விசாரிப்பதற்கான முகாந்திரத்தை ஆராயிறாங்க.
நான் முன்னாடி இல்லைங்க, நான் இது பாருங்க, இப்ப நான் வந்து கோடிட்டு காட்டினேன் பார்த்தீங்களா, ஒரு 4-5 ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அண்ணாநகர் பாலியல் வழக்கு, கள்ளக்குறிச்சி, இதெல்லாம் வந்து நான் ஏன் கோடிட்டு காட்டுறேன்னா, இதெல்லாம் உயர்நீதிமன்றத்துல போறது ஏன் போகுதுன்னா, இங்க வந்து சிபிஐ விசாரணைக்கு வர்றதுக்கான தடையை மாநில அரசு நியமித்திருக்கிறது.
ஓ
அந்த தடை இல்லைன்னா நம்ம டைரக்டா இங்க வரலாம். இப்ப என்ன இன்னொரு ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தினா, இவங்க போய் வாதாடுறாங்க பாரு, ஒவ்வொரு முறையும் உச்ச நீதிமன்றம் போய் இது சிபிஐல நாங்களே விசாரிக்கணும். அதுக்கு வந்து கோடிக்கணக்கான Tamil Nadu மக்கள் வரி பணத்தை அவங்க ஃபீஸா கொடுக்குறாங்க.
ஆமா, 18 அட்வொகேட்ஸ் இருக்காங்க. அபிஷேக் மனு சிங்வி, பி வில்சன், ஒரு 18 பேர் இருக்காங்க.
அபிஷேக் மனு சிங், குரோஷி, வில்சனு 50, ஆமா 1 கோடி வரையும் கொடுக்குறாரு.
ஒரு நாளைக்கு 50 லட்சம் ரூபாய் குறைந்தபட்சம் வாங்குறாரு.
கபில் சிபில்லாம் 1 கோடி வாங்குறாரு, சரிங்களா? அப்ப இந்த இவங்க ஒவ்வொரு முறையும் அங்க போய் குட்டுப்பட்டு வர்றதுக்கு யார் செலவு பண்றோம்னா நம்மளுடைய வரி பணத்தை செலவு பண்றோம். இதுதான் நம்ம கேள்வி வைக்கிறோம். திமுக அறக்கட்டளை இருந்து கூட நீ சிபி உன் மேல மடியில கணம் இல்ல, எடப்பாடி அவர்கள் தெளிவா கேட்கிறாருல, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாரு, உன் மடியில கணம் இல்லை, ஏன் பயப்படுற? நாங்க சாத்தான்குளம் கொடுத்தோம்ல, நாங்க வந்து மௌலிவாக்கத்துக்கு கொடுத்தோம்ல, நாங்க பொள்ளாச்சி வழக்கு கொடுத்தோம்ல, நீ கூட எந்த பிரச்சனையும் இல்லையே. உனக்கு மடியில கணம் இருந்தாலும் வழியில பயம் இருக்கு. அப்ப நீ வந்து மடியில கணம் இருக்கு, கணம் இருக்குன்னு ஒரு ஆம்ஸ்ட்ராங்கு குட்டு வாங்குற, கள்ளக்குறிச்சி குட்டு வாங்குற, அண்ணா நகர் பாலியல் குட்டு வாங்குற, இதுக்கும் குட்டு வாங்குற, இந்த குட்டு வாங்க ஒரு ஒரு முறையும் நீ யாருடைய பணத்தை செலவு பண்ற? என்னுடைய வரி பணத்தை செலவு பண்ற.
எதுக்கே நான் 1 கோடி ரூபாய் கொடுத்து கபில் சிபலை வச்சு வாதாடினேன்? எனக்கு தலையெழுத்தா? சிபிஐன்னு ஒற்றை வாட்டில கொடுத்தா முடிஞ்சு போச்சுங்க. எதுக்குங்க வந்து சிங்விக்கு நான் போய் 1 கோடி ரூபாய் கொடுக்கணும்? யாருடைய பணம் அது? இந்த கேள்வி இல்ல. அப்படி உங்களுக்கு கௌரவ குறைச்சலா இருந்தா திமுக அறக்கட்டளையில இருந்து கூட 1 கோடியா தமிழக அரசு வந்து நாங்க சொல்லிட்டோம் சிபிஐ விசாரணை வேணும் வேணாம்னு சொல்றோம், ஏத்துக்கல. நீங்க தடை போட்டீங்க, நீங்க விசாரணை சொல்றீங்க, நாங்க அங்க போறோம், அதுக்கு வந்து தமிழக வரி பணத்தை நாங்க எடுக்க மாட்டோம், நாங்க எங்க சொந்த காசை போட்டு நாங்க அதை மீட்டு வரோம்னு சொல்லுங்க.
நடக்குமா சார்?
ஏங்க நான் வந்து இன்னைக்கு வந்து 5.5 லட்சம் கோடி கடன்ல இருக்கிறேன், மாசம் ஆனா பல கோடி ரூபாய் வட்டி கட்டுறேன்.
எப்படி நடக்கும் இதெல்லாம்?
இன்னைக்கு வரையும் Tamil Nadu ட்டை நிமில முடியாம ஒரு ஒரு ரேஷன் கார்டு தள்ளி 3 லட்சம் ரூபாய் கடன் வச்சிருக்க இந்த ஆட்சி ஒவ்வொரு முறையும் நீங்க நடிக்கிற கேலி கூத்துக்கு நீங்கள் உங்களுடைய அரசு திறத்தன்மை இல்லாமல், நம்பிக்கைத்தன்மை இல்லாமல், உங்க அரசு எந்திரத்தை சரியா பயன்படுத்த தெரியாம, அதிகாரிகளை வேலை வாங்க துப்புல இருந்த அரசு ஒவ்வொரு முறையும் வரி பணத்தை தின்னுதுங்க.
காவல்துறைன்னு ஒரு துறை இருக்கு. இப்போ நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரியுமே அஸ்ரா கார்க், அவருமே சிபிஐல பணியாற்றியவர். இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது உண்மையை நாங்க கண்டறியணும்னு சொல்லும் போது நீங்க அதை நம்பிக்கை இல்லாம சிபிஐக்கு போனீங்கன்னா தமிழக அரசுக்கான மாட்சிமைன்னு ஒரு இல்ல.
நல்ல கேள்வி. நான் அதுக்கு அருமையான நல்ல கேள்வி நான் சொல்றேங்க. அருணா ஜெகதீசனுக்கு வந்து தனிநபர் ஆணையம் நியமிக்கிறப்ப அரசு ஆணையம் அவங்க வெளியிடல. அருணா ஜெகதீசன் தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு குழு, ஒரு முன்னாள் நீதிபதி. அஸ்ரா கார்க் தலைமையில 10 பேர் கொண்ட குழு நியமிக்கிறீங்க.
எஸ்ஐடி
அவங்க எஸ்ஐடி இருக்காங்க. இந்த எஸ்ஐடி தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட தமிழக அதிகாரிகளால் உள்ள குழு எப்படி தமிழக அரசுக்கு எதிர்த்து அறிக்கை கொடுக்கும்?
நீதிமன்ற வழிகாட்டுதல், தமிழக அரசு நியமிக்கல, நீதிமன்ற வழிகாட்டுதல் படி அவர் நியமிக்கிறாங்க.
ஏங்க அது நீதிமன்ற வழிகாட்டிலே தப்புன்றாங்க பதிவாளருக்கு. உச்ச நீதிமன்றம் கொறுக்கு நறுக்குன்னு கொடுக்குது. செந்தில்குமார் நீதிபதி கொட்டுதுங்க. நீங்க எப்படிங்க இதை வழப்பீங்க? மதுரை எல்லைக்கு உட்பட்ட கரூர் வழக்க நீங்க எப்படிங்க சுமோட்டா உங்களுக்கு பொதுநல வழக்கு உங்களுக்கு கொடுத்தா கிரிமினல் வழக்கா மாத்துறது உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எங்கிட்ட பர்மிஷன் வாங்கினியான்னு பதிவாளர்கிட்ட கேட்கறாங்க. உச்ச நீதிமன்றம் கேக்குது, எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கினீங்களா?
அதுக்கு ஒரு குட்டு
அதுக்கு ஒரு குட்டு, பதிவாளருக்கு ஒரு குட்டு. ஒன்னா எடுத்துன்னு போயிட்டு நாங்க இப்போ இனிமேல் வந்து எந்த ரோட் ஷோ நடத்தக்கூடாது, எந்த பொது பண்ணக்கூடாது, எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணி ஒரு வழிகாட்டு முறையை பின்பற்றுங்கன்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுங்க.
எஸ்ஓபி ஃபார்மர்னு சொன்னா
இனிமேல் வந்து இங்க கூட்டம் அதிகமா இருக்கு, பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், பொதுநல வழக்கு ஒருத்தர் தாக்கல் பண்ணா இதுக்கு என்னவோ அதுக்கு மாநில அரசு பதில் இருக்குன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. சுமோட்டோ வாலண்டியர் வண்டியில் ஏறி vijay புடிச்சி இழுத்து தவெக புடிச்சி அவர் வந்து அங்க நிக்கல, ஓடிட்டாரு, அவருக்கு வந்து அரசியலுக்கு நிக்கிறதுக்கான எந்த நிலைத்தன்மை இல்ல, தலைமை பண்பு இல்லை, இதெல்லாம் சொல்றதுக்கு நீதிபதிக்கு யாருங்க கொடுத்தது?
தலைமை பண்பு இல்லை.
நீதிபதி நாங்க வானத்துல இருந்து குதிச்ச தேவதரா, தேவ தூதர்களா கேட்பாங்களா? இல்லைங்க. நாங்க எந்த நீதியரசின் மேலும் வன்மத்தோட சொல்லல. இது உயர் நீதிமன்றம் சொன்னதை நாங்க உச்ச நீதிமன்றம், சென்னை உச்ச நீதிமன்றம் சொல்றது உயர் நீதிமன்றத்துல இந்த செந்தில்குமார் வந்து திரு vijay அவர்களை வந்து அரசியலுக்கு லாயக்கற்றவர், அரசியலுக்குடைய தலைமை பண்புக்கு லாயக்கற்றவர் சொன்ன உடனே அந்த ஐடி விங்கு இன்னொரு வீடியோ அனுப்புறான். என்ன அனுப்புறான் தெரியுங்களா? இவங்களுடைய செந்தில்குமாருடைய தாயாரா இருந்தவங்க 2 முறை திமுக எம்எல்ஏ இருந்தாங்க. டப்புன்னு அடுத்தது டக்கு டக்கு டக்குன்னு அடுத்து இன்னைக்கு டேட்டா வருதுங்க. ஒருத்தர் சாதகமான தீர்ப்பு தரனா ஒரு பின்புலன்னு சொல்லி டேட்டா வருது. நம்ம நீதியரசர் எந்த குறையும் சொல்ல, உச்ச நீதிமன்றமே பதிவாளர்கிட்ட போய் கேள்வி கேட்டிருக்கு, எந்த அடிப்படையில உங்களுக்கு வந்து சாதாரண ஒரு வழக்கு பொதுநல வழக்க கிரைம் கிரிமினலா நீங்க எடுக்கிறீங்க, பொதுநல வழக்க நீ கிரிமினலா ஏமாத்துறீங்க.
கிரைமா எடுத்தீங்க அப்படின்னா பொதுநல வழக்கா தாக்கல் பண்றதுல பப்ளிக் ரிட்டா நீங்க எப்படி கிரைம் ரிட்டா
எப்படி பண்ணீங்கன்னு கேக்குறாங்க. சரி, அப்படியே நீங்க மாத்தினாலும் வாதி பிரதிவாதி இல்லாம பிரதிவாதி தரத்தினுடைய வாதி படத்தை மட்டும் கேட்டு நீங்க எப்படி தீர்ப்பு கொடுக்குறீங்க? பிரதிவாதியை பத்தி நீங்க கூப்பிட்டு vijay தரப்புல கூப்பிடணும்ல, அவர் நோட்டீஸ் கொடுக்கல, அப்பா நீ ஆஜரா, இந்த மாதிரிலாம் அவனுக்கு நான் மனசுல நினைக்கிறேன், இதுக்கு என்னென்ன பதில சொல்லணும், அதை பத்தி தான் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டி இருக்கிறார் அவர். ஏற்கனவே ஒரு நீதிபதி வந்து அங்க இருக்கக்கூடிய எஸ்பியோ யாரோ ஒருத்தர் வரப்போ உடனே அவர் கைதி வாரண்ட் கொடுத்து மாட்டிக்கிட்டு நீ காஞ்சிபுரம் தூக்கி அடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இது நடக்கும். இது தனி ட்ராக் வச்சுக்கலாமா? இப்ப என்ன பண்றாங்க, திமுக இந்த வழக்கில் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அண்ணா நகர், கள்ளக்குறிச்சி மாதிரி எங்கெங்கு கொட்டுப்பட்டு இந்த சிபிஐ விசாரணைக்கு அப்ரூவ் ஆன பிறகு நாங்கள் தோற்று விட்டோன்றது பொது வழியில சொல்லாம நாங்கள் தோற்ற மாதிரி ஈயம் பூசுன மாதிரி இருக்கும், பூசாத மாதிரி இருக்கிற மாதிரி தன்னுடைய அடிமை ஊடகங்களும் அடிமை டிஜிட்டல் மீடியா வைத்துக்கொண்டு இந்த பொதுநல வழக்கு 2 பேர் தாக்கல் பண்ணாங்க பாருங்க. அதுல இறந்த பிரபாகரன் செல்வகுமார், இன்னொரு லேடி ஒருத்தங்க, 2 பேரு. இவங்க 2 பேருமே வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து எழுதி வாங்கிட்டாங்க. அவங்க வந்து இந்த வழக்கு சம்மந்தமா எங்க கையெழுத்தே போடல, ஏதோ எங்களுக்கு நலத்திட்ட உதவி தராங்கன்னு சொல்லி எங்களை கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லி யார் சொல்றது? திமுகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய வில்சன் பொது வழியில வைக்கிறார். அந்த 2 பேர் மேலே சிபிஐ விசாரணை வைக்கணும்ன்றப்ப உச்சநீதிமன்றம் நறுக்குன்னு கொட்டுது. அந்த 2 பேரும் உண்மையா கையெழுத்து, ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன், அந்த 2 பேரும் உண்மையா கையெழுத்து போட்டாங்களா இல்லையான்றதை நாங்க விசாரிச்சுக்கிறோம்.
சார் இந்த
ஆனா செத்தது 42 பேர் உண்மை, அதுக்கு நீங்க பதில் சொல்லு. எப்படி பாருங்க, இந்த பதில் பாருங்க. அவர் உடனே இன்னும் சொல்றாரு, நீங்க 2 பேரும் நீங்க பொது ஒரு குடிமக்களை காக்க இந்த அரசு தவிரதுக்காக தான் இந்த தீர்ப்பை கொடுக்குறோம், ஒரு குடிமக்களை காக்க வேண்டிய கடமை இதுக்கு அரசு இருக்கு, அந்த குடிமகனின் ஒருவனா பண்ண மனுவை தான் நாங்க மேற்கோள் காட்டி எடுத்துக்கிறோம் நீங்க சொல்றீங்க. நீங்க மேற்கோள் காட்டி எடுக்கிற அந்த மனுவே போலியானது, அது அவன் கையெழுத்தே போடல அப்படின்னு சொல்றப்பதான் அது போலியாவே இருக்கட்டும்னு சொல்றது உச்ச நீதிமன்றம். அது போலியாவே இருக்கட்டும், செத்தது உண்மைதானே? ஆமா, 41 பேர் செத்துரு, அதுக்கு பதில் சொல்லு நீ, அது தனியா சிபிஐ விசாரணை பண்ணிக்கிட்டோம், எதிர்பார்க்கலாம், தனியா சிபிஐ விசாரிக்கிட்டோம்னு சொல்றப்பதான் அவர் அந்த பிரபாகரன் செல்வராஜ், இப்ப நீங்க கூட அந்த வீடியோ பேஸ் பண்ணுங்க, அந்த பிரபாகரன் செல்வராஜ் பொது வழியில சொல்றாரு, நானும் என்னுடைய குழந்தையும் என்னுடைய மைத்துனனும் அந்த இதுக்கு போனோம், என் குழந்தையும் என் மைத்துனனும் இறந்துட்டாங்க, எப்படி இறந்தாங்கன்னு எனக்கு தெரியல, மாநில அரசு கிடக்கிற விசாரணை மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் சிபிஐ விசாரணைக்கு நான் தான் போனேன், நான் தான் அது கையெழுத்து போட்டு உள்ள போனேன்.
இது எதிர்பார்க்கல போல
சிபிஐல இருந்து தீர்ப்பு வந்த பிறகு எங்களோட ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் ரவி எனக்கு கால் பண்ணி, உனக்கு அரசு வேலை தரேன், 20 லட்ச ரூபா பணம் தரேன், இது கையெழுத்து போடாத அப்படின்னு, கையெழுத்து நான் போடல அப்படின்னு சொல்லுன்னு சொல்லி நிரூபிச்சாரு, நிர்பந்தம் பண்ணாரு. இது என்னால தாங்க முடியல, தயவு செய்து நானும் என் அம்மாவும் தனியாக இருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு வழக்கு போட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரப்பே இந்த மாதிரி த்ரெட்டன் எங்களுக்கு கொடுக்குறாங்களே, இனிமேல் இங்க எங்களால தனியா வாழ முடியுமான்னு பயமா இருக்கு, எனக்கு பாதுகாப்பு வேணும், எனக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா அந்த திமுகவோட ஒன்றிய செயலர் ரகுநாதன் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காரு.
பேசி வீடியோ போட்டு. இதுல இன்னொரு குழப்பம் சார், அதே செல்வராஜ்ன்ற பேர்ல நான் இந்த மனுவை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி இன்னொரு வீடியோ எக்ஸ் வலைதளத்துல வருது. இப்ப போய் தொலாவுனா அந்த வீடியோ இல்ல, நான் பதிவா வைக்கிறேன், மேபி அது கிடைக்கும் பட்சத்துல அதுவுமே நம்ம ஜாயின் பண்ணி போடுவோம்.
இருக்காது, இருக்காது, அது இருக்காது. ஏன் இருக்காதுன்னு சொல்றேன்னா, திமுக வந்து
ஆனா அந்த நபர் வேற, நான் பார்த்த அந்த செல்வராஜ் நபர் வேற, இப்ப இந்த செல்வராஜ் நபர் வேற.
இப்ப நான் சொல்றது நீங்க கண்டிப்பா இதுல போடுங்க, எக்ஸ் இதுல தான் இருக்குது, பிரபாகரன் அவர் தான்றதை ஊர்ஜிதப்படுத்திட்டாங்க.
ஆனா இவர் தான் ஒரிஜினல்.
நீங்க உங்களை ஏமாத்தலாம், என்ன ஏமாத்தலாம், எல்லாரையும் உச்ச நீதிமன்றத்துல யாரும் ஏமாத்த முடியாது. நீங்க ஒரு வழக்கு பதிவு பண்ண என்னென்ன ஆவணங்கள் சப்மிட் பண்ணணும் தெரியல உங்களுக்கு, கைரேகை முதற்கொண்டு மொத்தத்தையும் சப்மிட் பண்ணி ஆகணும். அங்க ஆதார் கார்டு அதெல்லாம் வேலையே இல்லை.
ஆள் மாறாட்டங்கிறது அங்க வாய்ப்பே இல்லை.
ஆள்மா ஆதார் கார்டுல இருந்து பேன் கார்டு என்னென்ன எல்லா டாக்குமெண்ட்டும் உள்ள சப்மிட் ஆகணும். சும்மாலாம் போயெல்லாம் ஒரு டிராப்டர்லாம் நீங்க பண்ண முடியாது, சரிங்களா? அந்த வீடியோ வெளியிட்டிருக்கேன். அப்ப நான் எதுக்கு சொல்ல இங்க பதிவிட விரும்புறேன்னா, நீங்கள் திமுக அரசு, திமுகவுடைய வழக்கறிஞர்கள் வந்து கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து யாரை வைத்து நீங்க வாதாடினாலும் vijay ட்விட்ல போட்ட மாதிரி நீதி வென்றிருக்கிறது, அவ்வளவுதான். நீதி வென்றிருக்கிறதா ஒரே ட்விட்ல சொல்ற நீதி வென்றிருக்கிறது. எடப்பாடி அவர்கள் வந்து மிகப்பெரிய லெவல்ல அழுத்தத்தை கொடுத்தார். இன்னும் நான் ஒன்று பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் சொல்றேன். இந்த 42 பேர் இறந்த உடனே எல்லாருடைய கோபமும், என்கிட்ட என் கோபம் உட்பட உங்க கோபம் உட்பட எங்க திரும்பிச்சுன்னா vijay மேல திரும்ப. அந்த மாதிரி இந்த திமுக ஐடி இவங்க வேலை பார்த்துச்சு. vijay லேட்டா வந்துட்டாரு, vijay கூட்டத்தை கட்டுப்படுத்தல, vijay அது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாரு, 42 பேர் செத்துட்டாங்க, பார்க்காம ஓட்டாரு.
வேற மாற்று சிந்தனையே வராது.
இன்னைக்கு மாற்று சிந்தனை வராம உங்களை தயார் பண்றாங்க. மக்கள் மனதை திமுக ஐடி இவங்க தயார் பண்ணிட்டே இருக்கு. அந்த டைம்ல தான் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவான ஒரு முடிவு எடுத்தார். இதுக்கு காரணம் திமுக அரசு நிர்வாகத்திறமை துணிஞ்சு துணிஞ்சு அடிச்சாருங்க.
பாதுகாப்பு குறைபாடு.
வெளியில வந்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வந்து துணிஞ்சு வெளியே வந்து அடிச்சாரு. இதற்கு காரணம் திமுக தான். அந்த அரசு, அந்த காவல்துறை அதிகாரிகள் சரியான பாதுகாப்பு தரல, vijay மேல் தப்பு இருக்குன்றது லேட்டா வந்தது வந்து அவர் கன்சிடர், அப்ப கூட அவர் திட்டல, இனிமேல் அவர் லேட்டா வராம கன்சிடர் பண்ணும் அப்படின்னு தான் சொன்னார், திட்டல. ஆனா இன்னைக்கு என்ன உச்சநீதிமன்றம் சொல்றாங்க, 3 to 10 மணி வரையும் டைம் இருக்கு, எப்ப வேணா நாங்க பிரச்சாரம் பண்ண நீங்க பாதுகாப்பு தரணும். மாட்டிக்கிட்டாங்களா? மாட்டினாங்களா இல்லையா? அப்ப லேட்டா வந்தவொன்னு எங்க இருக்கு?
இதுல லேட்டா வந்தோன்றது எங்க இருக்கு?
பதிலே இல்ல. ஆம்புலன்ஸ் யார் கூப்பிட்டா பதில் இல்ல. 40 பேருக்கு நைட்டு ஒரு நைட்டா உடற்குறாவு எப்படி பண்ணீங்க? பதில் இல்ல. டாக்டர்ஸ் எப்படி வந்தாங்க? பதில் இல்ல. கரண்ட் ஆஃப் ஆச்சு? பதில் இல்ல. இப்படி நம்ம அடுக்கடுக்கான கேள்விகளை மேல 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 உச்சநீதிமன்றம் தன்னுடைய தரப்பு வாதத்தை உள் வைக்கிறாங்க.
இந்த
vijay அவர்கள் இன்னொன்னு முக்கியமாக சொல்லணும், vijay அவர் அந்த இடத்துல இருந்திருக்கணும், பதில் சொல்லணும். எல்லாருமே கோவப்பட்டோம். நல்லா கேளுங்க, vijay ரசிகர்களே கோவப்பட்டு வீடியோ போட்டாங்க. இன்னைக்கு அதுக்கு பதில் வந்திருக்கு உச்சநீதிமன்றத்துல.
இந்த பதில் யாருமே எதிர்பார்க்கல.
காவல்துறை எங்களை அனுமதிக்கல. புசியானந்த் அவர்களையும் ஆதவர்ஜுனா அவர்களும் நிர்மலும் கரூர் எல்லையில் நாங்கள் வெயிட் பண்றோம், காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க நீங்க வந்தா கலவரம் ஆயிடும், தயவுசெய்து ஓடிருங்கன்னு சொன்னதுனாலதான் நாங்க அந்த இடத்தை விட்டு நகர்ந்தோம்.
கிளம்புங்க.
vijay அவர்களையும் இசட் இத்தனையும் ஒய்பிரிவு பாதுகாப்புல இருக்காரு, இங்க இருந்தா கலவரம் ஆயிடும்னு சொல்லி போலீஸ் அறிவுறுத்ததின் பேரில் தான் நான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தேன்னு சொல்லி vijay அவர்களும் இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
அந்த பதிலுக்கு மறுப்போ பதிலோ இல்ல.
பதில இல்லை. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தை தெளிவா புட்டு வச்சுட்டாங்க. நீங்க ஏங்க போனீங்க? பதில் இருக்கு. இப்ப நீ வாதி பிரதிவாதி வச்சா இங்க மாண்புமிகு நீதியரசர் வந்து vijay தரப்பை கூப்பிட்டு கேட்டா vijay தரப்பு சொல்லுவாங்களா, சார் நான் இருக்கணும் தான் சொன்னா, இவங்க தான் சார் கலவரம் வந்துடும், மேற்கொண்டு மக்கள் கிளர்ச்சி ஆயிடுவாங்க, நீங்க கிளம்புன்னு, இவங்க தான் சார் அவசர அவசரமா என் வண்டியை தம்பிச்சு விட்டாங்க, பதில் வரும்ல. அப்ப ஒரு சார்பாக நீதிபதி செயல்படுகிறாரான்ற ஒரு கேள்வி எழுது. அது உள்ள நம்ம தலையிட விரும்பல, நீதியரசனுடைய நீதிபதிகளுடைய தீர்ப்புகளும் தலையிட விரும்பல. பட் சொல்றேன், இன்னைக்கு வந்து எல்லா விமர்சனத்துக்கும் அவங்களும் உட்படுறாங்க. இதை நான் உட்படுத்தல, உச்சநீதிமன்றம் உட்பட்டது, பதிவாளருக்கு நீ போட்டிருக்கு.
இந்த கருத்தை தான் ஆதவர்ஜுனா சொன்னாரு. அதுக்கு வந்து இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு சொல்லிட்டு மாண்புமிகு அத எம்பி பி வில்சன் அவர்கள் ரொம்ப கொந்தளிச்சு பேசியிருக்காரு.
இல்ல அது வந்து நீதிமன்றம் அவர் என்ன இன்னும் 2 தாக்கல் பண்ணாரு, சிபிஐ விசாரணை ஒண்ணு, ரெண்டாவது இந்த வழக்கில் இவர் பண்ண இந்த சாராம்ச அவர்களை வந்து வாபஸ் பெறணும் அந்த நீதிபதினு சொல்லி அவர் தாக்கல் பண்ணார். இந்த மாதிரி சொல்றாரு, நிலையற்ற தன்மை, தலைமை பண்பு இல்லை, அங்க நின்று மக்களுக்கு பதில் சொல்லணும், vijay அந்த வாசகங்களை தீர்ப்பு நீக்கணும்னு இன்னொரு மனு தாக்கல் பண்ணிருக்காங்க.
அந்த vijay பத்தி விமர்சித்த வாசகங்களை நீக்கணும்.
இப்ப பதிவாளர் வந்து அது கோர்ட் அவங்களுக்குள்ள ஒரு டிசிஷன் பண்ணி அதை எடுப்பாங்க, வேற விஷயம். அப்ப தன்னிடம் இருக்கக்கூடிய திமுக அடிமை ஊடகங்களை வைத்து ஒரு பிரச்சனை இங்க வந்து நடந்து முடிஞ்சது, ஆமாங்க எங்க விசாரணை வந்து ஃபெயிலியருங்க, நாங்க தோத்துட்டோம்னு சொல்ல திராணி இல்லாம அந்த 2 பேர் பர்சனலா பார்த்து ஒரு ஒன்றிய தலைவர் அமைச்சு அவனை மிரட்டி த்ரெட்டன் பண்ணி இந்த வழக்கை வெற்றியை நீர்த்து போற செயல்.
கரெக்ட்.
இதுதான் வெற்றின்னு சொல்ல மாட்டேன் நான், அது வெற்றின்னு சொல்ல, இன்னைக்கு சிபிஐ விசாரிக்கிட்டோம் அது பெரிய வெற்றி இல்லை, ஆனா வேற மாதிரி ட்ராக்கு
இல்ல வேற மாதிரி சொல்றாங்க. இல்லைன்னா 42 பேருக்கு இதுல என்ன நிவாரணம் கிடைச்சது, சிபிஐ விசாரணை என்ன பயன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ட்ராக் எடுக்கிறாங்க.
என்ன பையன் அப்படி ட்ராக் வந்து நீங்க அமிச்சிங்க பாத்தீங்களா, அவங்க 2 பேரும் வந்து போலியானவங்க, அவங்களுக்கு இந்த வழக்குக்கு சம்மந்தம் இல்லை, அவங்க குழந்தைங்களை இழக்கவே இல்லை, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய ADMK தான் அவங்களுக்கு வந்து ட்விஸ்ட் பண்ணி கையெழுத்து வாங்கி போலியா உள்ள அனுப்புறாங்கன்னு சொல்லி இந்த கட்டமைப்பை பிம்பத்தை பெருசு ஊதி இதை சின்னதாக்குவாங்க. சிபிஐ விசாரணை சின்ன, ஏன்னா அவங்கள்ட்ட பெரிய ஐடி விங்க நல்லா இருக்குங்க, தரமான IT wing மட்டும் இல்ல, என்ன ஒரு பொய்யை உண்மையாக்கும் உண்மையை பொய்யாக்கும், அந்த மாதிரி ஒரு IT wing. இப்ப லேட்டஸ்டா அவன் நடிச்சு பாருங்க, சிறுநீரகம் கல்லீரல் வழக்குல சிங்கா தலைமையில, பிரேமானந்த சிங்கா தலைமையில ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு சென்னை உயர்நீதிமன்றம் போடுது. நீங்க என்னங்க சிறுநீரகம் கல்லீரல் வழக்கு வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறீங்க, இது எவ்வளவு பெரிய விஷயம், இதெல்லாம் கைது பண்ணுவீங்களா இல்லையானா இப்பதான் வந்து 2 பேரும் ஆனந்தனை கைது பண்ணியிருக்காங்க.
2 பேர்த்த
எப்ப நடந்துக்கிட்ட 6-8 மாசமா ஆகுது. இவர் சிறுநீரகம் வந்து திருட்டுன்னு சொல்லாதீங்க, அவர் வந்து முறைகேடுன்னு மட்டும் சொல்லி போறான்னு ஒரு காமெடி அடிச்சாங்க அவங்க, சரிங்களா?
முறைகேடு.
இப்ப அதுவும் உயர்நீதிமன்றம் போகுது, நல்லா கேளுங்க. சென்னை உயர்நீதிமன்றம் பிரேமானந்த சிங்கா தலைமையில இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி மதுரை, நீலகிரி, தேனின்னு ஒரு 5 ஊரை சேர்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரிகள் குழுவா ஒன்று வச்சு செலக்ட் பண்ணுது. நல்லா கேளுங்க, சென்னை உயர்நீதிமன்றம் செலக்ட் பண்ணுது. இந்த குழு வச்சு இவங்க அறிக்கை பண்ணி சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் பண்ணு. இதுக்கு தடை கேட்டு அங்க போறாங்க உச்ச நீதிமன்றத்துல. எப்படி எப்படி இவங்க கேம் ஆடுறாங்க, இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். உச்ச நீதிமன்றம் எப்படிமா போடுறாங்க, பிரேமானந்த சிங்கா விசாரிக்கட்டும், தவறு இல்லை, ஆனா அந்த குழு 10 பேரை தமிழக அரசு கொடுக்கும், இவருக்கு சாதகமான அதிகாரிகளை கொடுக்கலாம். இன்னைக்கு டிஜிபி ஏன் இல்ல, டைரக்டர் ஜெனரல் போலீஸை வந்து இன்னைக்கு வந்து ஏன் நியமிக்க முடியல? இன்னைக்கு வந்து சீமா அகர்வால் ஆகட்டும், ரத்தோட் ஆகட்டும், இன்னொருத்தர் 3 பேர் போய் போய் ஏன் வருது, ஏன் இவங்க நியமிக்கப்படுறாங்க? இங்க பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த 3 பேர்ல இவங்க தாங்க அனுப்புறாங்க. முதல்ல டிஜிபி எப்படி பண்றாங்க, டைரக்டர் ஜெனரல் போலீஸ் வந்து ஒரு 10 பேரை செலக்ட் பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்பணும். மத்திய அரசு அதை ஃபுல்லா பரிசீலனை பண்ணி 3 பேரை அனுப்புவாங்க. இந்த 3 பேர்ல நீங்க யாருன்னா நீங்க போட்டுக்கோங்க அப்படின்றது தான் விதி. இவங்க அமிச்சிட்டாங்க, மத்திய அரசுக்கு அமிச்சிட்டாங்க. 3 பேர் வந்துருச்சு, சீமா அகர்வால், ரத்தோடு, இன்னொருத்தர் 3 பேர் வந்துட்டாங்க. இந்த 3 பேருமே வருவாங்கன்னு தமிழக அரசு எதிர்பார்க்கல, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்ப என்ன பண்றாங்க, இந்த 3 பேருமே எங்களுக்கு தேவையில்லை, இதுக்கு தடைகள்னு மறுபடியும் உச்ச உயர் நீதிமன்றம் போகுது. இது எப்படி பாருங்க, நீ தான் அனுப்புற, அதுதான் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், நீ ஏன் குண்டு வைக்கிற, நீ ஏன் குண்டை எடுக்கிற
இல்ல யூபிஎஸ்சி இல்ல டிஜிபி நியமனத்துக்கான விதிமுறைகள் ஏற்கனவே இருக்கு, அதை ஏன் நீங்க ஓவர் ரைட் பண்றீங்க?
இருக்கு. அது ஓவர் தான் பண்றாங்க. ஏன் பண்றாங்கன்னா, இப்ப இவங்க இந்த 10 பேர் லிஸ்ட் அனுப்புறாங்களே, இந்த 3 பேர் தான் வரக்கூடாதுன்னு அவங்க அனுப்புறாங்க. மத்திய அரசு இந்த 3 பேர்ல நல்ல ஆளா ஒரு ஆள் எடுந்து இந்த 3 பேர்ல எது வந்தாலும் நம்ம காலி ஆயிடுவோம்னு சொல்லிட்டு பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் நீங்க போட்டீங்களே, அவரால் தான் நீங்க 42 பேர் செத்தா என்ன? அப்ப இன்னைக்கு வந்து Tamil Nadu டிஜிபி இருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து காவல்துறை இன்னும் சிரமமா செயல்பட்டுருக்கும்ல, இன்னைக்கு பெரிய லெவலில் செயல்பட்டுருக்குமா இல்லைங்க? இன்னைக்கு டைரக்டர் ஜெனரல் போலீஸ் Tamil Nadu ல இல்லைங்க. நீதிமன்றம் அவர் இருந்துச்சு பேசுறாரா இல்லையா? ஏங்க இந்த மாதிரி செத்துட்டாங்க, தனிநபர் ஆணையம் போட்டோம், எதுவாக இருந்தாலும் அவங்க பதில் சொல்லுவாங்க. போயிட்டாரா? எஸ்கேப் போயிட்டாரா இல்லையா? மாண்பு முதலமைச்சர் மைக் கிட்ட என்ன சொன்னாரு? தனிநபர் ஆணையம் போட்டோம், அவங்க என்ன அறிக்கை கொடுக்குறாங்களோ அதுக்கு நடவடிக்கை எடுப்போம். எஸ்கேப் போயிட்டாரா இல்லையா? அந்த எஸ்கேப் ஆகணுன்றதுக்காக தான் அவசர அவசரமா நைட் நைட்டா தனிநபர் ஆணையம் போட்டது.
தனிநபர் ஆணையம்
இது ஏன் நீங்க போடுறீங்க? அவ்வளவு அவசரம் என்ன இருக்கு? என்ன நடந்து? கண்ணு முழிச்சு கண்ணு முழிக்க 40 பேர் சாகுறான். கண்ணு முழிச்சு கண்ணு முழிக்கிறோம் 40 பேர் குடல் காய வருது. கண்ணு முழிச்சு கண்ணு எடுக்கிற 40 பேரையும் போட்டது ஏறிச்சிட்ட. கண்ணு மூடு கண்ணு இருக்கிற ஒரு ஒரு வீட்லயும் 10 லட்ச ரூபாய் செக் வைக்கிற. கண்ணு மூச்சு கண்ணு முழிக்கிற அருணா ஜெகதீசன் வீட்டுல வந்து இலை வீட்டுல வந்து கேட்கறாங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு. என்ன நடக்குது இந்த நாட்டுல? என்ன அவ்வளவு அவசரம்? ஏன் இவ்வளவு அவசரம்? அதுதான் சென்னை உச்சநீதிமன்றம் ஏன் இவ்வளவு அவசரம்?
சம்பவம் நடந்த பிறகுமே
இப்ப நான் ஒரே கேள்வி வைக்கிறேன். 40 பேர் சேர்த்துட்டாங்க. 40 பேர்ல நீ 2 பேர் உடற்காயப்படிச்ச, மிச்சம் 32 பேரை வந்து 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு உடற்காயப்படிச்சா என்ன ஆக போதீங்க? எதுக்கு எரிக்கிற? இந்த கேள்விலாம் இப்ப வரும். இப்ப உச்சநீதிமன்ற தலைமையில் நியமிச்சிருக்காங்க, நீதிபதி தலைமையில் 2 IPS, எல்லா கேள்வியும் துண்ட டோட்டலா எடுத்துருவாங்க டேட்டா. அப்ப இந்த அரசு என்ன செய்யுதுன்னு பாருங்க.
சந்தேகம் நிறைய இருக்கு சார். உண்மையிலேயே நீதிமன்றம் சரியான ஒரு வழிகாட்டுதல கொடுத்திருக்கு. நிச்சயமா இதுல இருக்கக்கூடிய மர்மங்கள், சந்தேகப்படியான கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கும் அப்படின்ற நம்பலாம். கருத்துக்களுக்கு நன்றி.
இல்ல, ஒரே பதிவு செய்ய நிறைவேற்ற விரும்புறேன். சரியான வழிகாட்டுதல் மட்டும் கொடுத்தது மட்டும் அதை எடுக்கல. நீதிமன்றம் தமிழக அரசை நம்ப தயாரா இல்லை. உச்சநீதிமன்றம் தமிழக அரசையும் தமிழக அதிகாரிகளையும் நம்ப தயாரா இல்லாம தான் தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட அதிகாரிகளை வைத்து நேர்மையான நீதிபதி ஒருத்தரை பிக்ஸ் பண்ணி, நேர்மையான 2 IPS அதிகாரிகளை பிக்ஸ் பண்ணி இந்த வழக்கை எடுத்துட்டு போறாங்க. இந்த வழக்கை வந்து திமுக நீர்த்து போக செய்யணும்னு நினைச்சாங்க. அதில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை செஞ்சிருக்கிறது. இந்த வழக்கு இவ்வளவு சிரத்துடன் நடந்து சிபிஐ விசாரணைக்கு போகணும் அப்படின்னு முதல் குரல் கொடுத்தவர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இரண்டாவது குரல் கொடுத்தவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர் பலி பண்ணிட்டாங்க, கொன்னுட்டாங்களாம் சொன்னார் நாயனார். அந்த மாதிரி ஆயிடுச்சுங்களா சொன்னார். Annamalai ஜியும் கேட்கிறப்ப மணியில கிணறுல வழியில எதுக்கு நீ பயப்படுறன்னு கேள்வி வச்சாங்க. இந்த 3 பேர் தான் இந்த தீர்ப்புக்கு வந்ததுக்கு vijay அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றி.
நன்றி. நேர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் நேயர்களே, நன்றி.